கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். குழந்தை செல்வங்கள் கர்த்தரால் அருளப்படுகின்ற மேலான ஆசீர்வாதங்கள். கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதமாகிய பிள்ளைகளை எப்படி இன்றைக்கு பெற்றோர்கள் வளர்த்து கொண்டிருக்கின்றீர்கள்? அதுதான் இன்றைக்கு வேதமும் நம்மை பார்த்து கேள்வியை எழுப்புகிறது. கர்த்தர் சொன்ன ஆலோசனை என்ன? நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே, பிரம்பும் கடிந்து கொள்ளுதலும் ஞானத்தை கொடுக்குமாம், ஆனால் தன் இஷ்டத்திற்கு விடப்பட்ட பிள்ளையோ தன் தாய்க்கு வெட்கத்தை உண்டு பண்ணும் என்று. பிள்ளைகளை பெற்றோர்கள் கடிந்து கொள்ள வேண்டிய நேரத்தில் கடிந்து கொண்டு தவறு என்று சுட்டிக்காட்டி ஒரு அடி கொடுத்துதான் இது தவறு என்று உணர வைக்க வேண்டுமேயானால் அதையும் செய்து அவர்களை நீதியின் பாதையில் நடத்துவீர்களேயானால் முதிர் வயது வரையிலும் அது அவர்களுடைய வாழ்க்கைக்கு தேனை போன்ற மதுரமுள்ள வாழ்க்கையை கொடுக்கும், நல் புத்தியை கொடுக்கும், ஞானத்தை கொடுக்கும், தவறு இது சரி எது என்கின்ற உணர்கின்ற விவேகத்தை அது கற்றுக் கொடுக்கும். அதை விட்டுவிட்டு சின்ன வயதில் ஒரு தவறு செய்கின்ற பொழுது சிறிய வயதல்லவா, அவர்களுக்கு என்ன தெரியும் என்று சரியாக அதனை அப்படியே விட்டு விட்டால் அந்த சின்ன தவறு நாளைக்கு பெரிய மரமாக வளர்ந்து நிற்கின்ற பொழுது கண்ணீர் விட்டும் கதறி அழுதும் என்ன பிரயோஜனம்? என அன்புக்குரியவர்களே, வேதம் என்ன சொல்லுகிறது? நீ பிரம்பை கையாளுவதனால், பிரம்பால் உன் மகனை அடித்தால் அவன் சாக போவது இல்லை. அவனை நீ தண்டனைக்கு அவ்விடத்திலே தப்புவித்து அவர்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை பிறப்பிக்கிறதற்கு அதுதான் ஒரு கருவியாக அமையும். நீ கடிந்து கொண்டு நிச்சயமாகவே பிள்ளைகளை வழி நடத்து என்றுதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இன்றைக்கு அநேக பிள்ளைகள் உடுத்துகின்ற உடைகளை பார்க்கின்ற பொழுது மிகவுமே பரிதாபமாகவும் வேதனையாகவும் வேதத்துக்கு புறம்பானதாகவும் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, எல்லாவற்றையும் அனுபவிக்க அதிகாரம் உண்டுதான், ஆனால் எல்லாம் நமக்கு தகுதியானதா? அது இல்லை. எல்லாவற்றையும் அனுபவிக்க அதிகாரம் உண்டுதான், ஆனால் எல்லாம் பக்தி விருத்தியை உண்டு பண்ணுமா? யோசிப்பதில்லை அல்லவா? அவர்கள் போடுகின்றார்கள், இவர்கள் போடுகின்றார்கள், நானும் போட்டால் என்னவென்று கிறிஸ்துவை அறிந்து கொண்டவனாகிய நீ அந்த எண்ணத்தை ஏற்படுத்தி கொண்டால் அது நமக்கு உகந்தது அல்ல. யார் போட்டாலும் நான் தேவனுடைய பிள்ளை, நான் அதனை போடக்கூடாது, எனக்கு இது தகுதியானது அல்லவென்று நீ யோசிக்க வேண்டுமே தவிர பிறரை பார்த்து அவர்களைப் போல மாற வேண்டும் என்று நினைக்காமல் அவர்களை விட நான் கிறிஸ்துவுக்குள் உண்மையாக வாழ வேண்டும் என்று நினைத்து பார், அது உன் வாழ்க்கையிலே வெளிச்சத்தை உண்டு பண்ணும். ஆனால் அதனுடைய பிள்ளைகள் யோசிக்கின்றார்களோ இல்லையோ, பெற்றோர்கள் யோசிக்கிற என் பிள்ளைங்க எப்படி மாடர்ன் ட்ரெஸ் போட வேண்டும், என் பிள்ளைங்க இந்த மாதிரி மற்றவங்க மத்தியில இன்றைக்கு ரீசன்ட் மாடலா ட்ரெண்டா நடக்கிற மாதிரி அவங்களும் இருக்கணும்னு சொல்லிட்டு பிள்ளைங்க எப்பேற்பட்ட உடைகளை உடுத்தி கொண்டு இன்றைக்கு தெருவில் நடந்து போறாங்க, டிராவல் பண்றாங்க. பார்க்கிற பொழுதே வேதனையாக இருக்கிறது. நாம் தகுதியான வஸ்திரத்தை உடுத்தி கொள்ள வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லி இருக்க, இன்னைக்கு வாலிப பிள்ளைகள் முதல் சின்ன பிள்ளைகள் முதல் ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு தேவையில்லாத இச்சையை பிறப்பிக்கின்ற இடரலை உண்டு பண்ணுகின்ற ஆடைகளை நீங்கள் அணிவித்து ஆலயத்துக்கு வர்றீங்க, ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போறீங்க, படிக்கிற இடத்துக்கு போறீங்க, வேலைக்கு போறீங்க. எதற்கு இந்த காரியங்கள்? கர்த்தரை விரும்பவில்லை அல்லவா? நீங்கள் உலகத்தார் அல்லாமல் அல்லாதவர்களாக இருக்க வேண்டும் என்றுதான் தேவன் நம்மளை எதிர்பார்க்கின்றார். நீங்கள் உலகத்தாராக இருக்கிற பொழுது கிறிஸ்து உங்களில் வாழ முடியாது. கிறிஸ்துவிலிருந்து எந்த நன்மையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அவர் உங்களை எனக்கு தெரியாது என்று சொல்லிவிடுவார் வருகை நாட்களிலே. உலகத்திலிருந்து நாம் பிரித்தெடுக்கப்பட்டவர்களாக இருந்து தேவையில்லாத எல்லாவற்றையும் ஜல்லடையாக எடுத்து நீக்கிவிட்டு நீங்கள் கிறிஸ்துவுக்குள் தனித்துவமாக வாழ உங்களை ஒப்பு கொடுங்களேன். அன்புக்குரியவர்களே, உங்கள் பிள்ளைகளுக்கும் சரி நீங்களும் சரி சரியான வஸ்திரத்தை அணிவித்து அவர்கள் இல்லை நான் இதை தான் நான் போடுவேன், இப்படிதான் நான் ட்ரெஸ் பண்ண சொன்னா அவங்களை கண்டித்து நடத்துங்க, அவங்கள கடிந்து கொள்ளுங்க. வேதத்துக்கு புறம்பானது நீங்க சொல்லி கற்றுக் கொடுங்க. அப்பேற்பட்டவைகளை நீங்கள் எடுத்து கொடாதிருங்கள், அவர்கள் போடுவதற்கு சம்மதியாதிருங்கள். அவர்கள் பயன்படுத்துகின்ற காரியங்களுக்கு சின்ன வயசுல பிள்ளைங்களுக்கு ரீசன்ட் டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி மொபைல் ஃபோன் வாங்கி கொடுக்கறாங்க, தனி அறை கொடுக்கறாங்க எத்தனையோ பெற்றோர்கள். இதனால் எத்தனை பிள்ளைங்க நைட் டைம்ல தேவையில்லாம அந்த போனுக்கு அடிக்ட் ஆகி தேவையில்லாதவர்களோடு ஐக்கியம் ஏற்படுத்தி தேவையில்லாத பழக்க வழக்கங்களை கற்றுக்கொண்டு அவங்களோட படிப்பை ஸ்பாயில் பண்ணி எதிர்காலத்தை ஸ்பாயில் பண்ணி பிசாசானவனுடைய வாழ்க்கைக்குள் அவங்களை ஒப்பு கொடுத்து வெளிச்சமாகிய கிறிஸ்துவை விட்டு பிரிந்து இருள் என்கின்ற ஆதிக்கத்துக்குள் தங்களை தாங்களே ஒப்பு கொடுக்கத்தக்கதாய் பெற்றோர்கள் எத்தனை பேர் இன்றைக்கு காரணமாக இருக்கிறீங்க. அன்புக்குரியவர்களே, பிள்ளைகளை நடத்த வேண்டிய வழியில நடத்துங்க. அவங்க ஒரு குறிப்பிட்ட என் திருமணமாகி போறது வரையிலும் வாலிப பெண் பிள்ளைகளை பெற்றோராகிய ஒரு தாயோடு கூட இருப்பதில் என்ன தவறு இருக்கிறது? அதே போலதான் நம்ம பிள்ளைகளை நம்ம கண்ட்ரோல்ல நடத்தணும். அவங்க தவறு செய்கின்ற பொழுது தண்டனை கொடுங்க. அவங்க பிளாக்மெயில் பண்றாங்களோ அவங்க கூட நீங்க இருங்க. ஏன் படிப்பை விட அவங்களுடைய ஒழுக்கம் தான் முதலாவதான காரியம் என்பதை அறிந்து கொள்ளுங்க. எனக்கு அன்புக்குரியவர்களே, நாம் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் மட்டும் நம்முடைய எதிர்காலம் நறுமணமாக ஒளி வீசுமே தவிர இந்த உலகத்துக்கு ஏற்ற மாதிரி பிள்ளைகளை ட்ரெண்டா வளர்க்க வைக்கணும், அவங்களுக்கு அப்படி கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்களும் அவங்க கூட ஒத்த வேஷத்தை தரித்து இன்னைக்கு அலைந்து கொண்டிருப்பீர்களே, ஆனால் பின்னால் வருத்தப்பட போவது அவர்கள் அல்ல, நீங்கள் தான். பெற்றோர்களாகிய உங்களை தான் சொல்லுவாங்க, உங்க பிள்ளைங்க இந்த இடத்துல நாங்க பார்த்தோம், இந்த மாதிரி போறதை பார்த்தோம், இந்த மாதிரி நிக்கிறத பார்த்தோம், இந்த மாதிரி அவங்க செய்கிற காரியங்களை பார்த்தோம் என்று உங்களுடைய காதுகளுக்கு அது வருகின்ற பொழுது உங்களுக்கு அது வெட்கத்தை பிறப்பிக்கும். அநேகர் மத்தியிலே தலைகுனிந்து நிற்க வேண்டிய நிலைமை வந்துவிடும். எனவே எப்பொழுதுமே பிள்ளைகளுக்கு ஃப்ரீடம் கொடுங்க, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதோட லிமிட்டேஷன்ஸை எப்பவுமே மெயின்டைன்ஸ் பண்ணுங்க. அவங்க என்ன செய்கிறாங்க, யாரோடு பேசுறாங்க, யாரோடு பழகுறாங்க, யாரோடு அவங்க யார் அவங்களுடைய நண்பர்கள், யார்கிட்ட என்ன எப்படி எல்லா விஷயங்களையும் கரெக்டாக நோட் பண்ணி தப்பா அந்த இடத்துல அவங்கள சரியான விதத்திலே கண்டித்து உணர்த்தி அவ்விடத்திலிருந்து வெளியே கொண்டு வருவதற்கு விதமான காரியங்களை அவங்கள்ட்ட சொல்லி கொடுத்தும் கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்தும் பிள்ளைகளை வளர்ப்பதற்கு ஒவ்வொரு நாளும் உங்கள் வழிகளை நீங்கள் சரிப்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாகவே அது உங்க வாழ்க்கைக்கு பிரகாசமானதாக இருக்கும், கர்த்தருடைய பார்வையில் அருமையானதாக இருக்கும். எப்பொழுதும் சொல்லிக் கொடுங்கள். எல்லாவற்றையும் அனுபவிக்க நமக்கு அதிகாரம் இருந்தாலும் எல்லாம் தகுதியும் அல்ல, எல்லாம் பக்தி விருத்தியை ஏற்படுத்துகிறதும் அல்லவென்று ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, எல்லோரும் போகின்றார்கள், எல்லோரும் பயன்படுத்துகின்றார்கள், எல்லோரும் இதைதான் செய்கின்றார்கள் என்று நாங்களும் செய்ய வேண்டும் என்று நினைக்காதபடிக்கு கிறிஸ்துவின் பிள்ளைகளாகிய நாங்கள் இப்படிதான் இருக்க வேண்டும் என்கின்ற நினைவுகளோடு பிள்ளைகள் வளருவதற்கும், பெற்றோர்கள் இப்படிதான் கிறிஸ்தவர்களாகிய பிள்ளைகள் வளர வேண்டும், வளர்க்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு அப்பேற்பட்ட காரியங்களை மாத்திரம் பிள்ளைகளுக்கு செய்து கொடுத்து கடிந்து கொண்டு ஞானத்தை பிறப்பிக்கின்ற ஒரு பெற்றோர்களாக வளர்த்தெடுப்பதற்கும் கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாருங்க இயேசப்பா. இதுவரையிலும் எங்கள் இஷ்டத்துக்கு பிள்ளைகளை விட்டு பல நேரங்களில் வேதனைகளை எங்க வாழ்க்கையில நாங்கள் அனுபவித்திருக்கலாம். இனி முதற்கொண்டு அந்த காரியங்களை செய்யாமல் இருப்பதற்கு அப்பா உமக்கு உகந்த வழியிலே அவர்களை நடத்துவதற்கேற்ற ஞானத்தையும் கிருபையும் பலத்தையும் நீர் தந்து அவ்வாறே எங்களை தேவன் ஆசீர்வதித்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.